சமூகம் டிவியினுடைய பாதுகாப்பு செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் ராணுவ தளம் மீது கிஸ்புல்லா அதிரடி தாக்குதல். காசாவில் ஆயுதங்களை கண்டுபிடித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் தெரிவிப்பு. எகிப்து காசா எல்லையிலிருந்து பின்வாங்குவதை நிராகரிக்கும் netanyahu. காசா நகரில் நடந்த கொலைகளுக்கு சர்வதேச பொறுப்புக்கூறலை வலியுறுத்தும் கமாஸ். அமெரிக்காவிற்கு ஆதரவாக செயற்படும் ஜெர்மனியை எச்சரிக்கும் புடின். கனிதா ராணுவ தளத்திற்கு அருகில் இஸ்ரேலிய வீரர்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக கிஸ்புல்லா உரிமை கோரியுள்ளது. அதாவது ஆயுதமேந்திய லெபனான் குழு வடக்கு இஸ்ரேலின் ஹனிதா குடியேற்றத்தில் உள்ள ராணுவ தளத்திற்கு அருகாமையில் இஸ்ரேலிய ராணுவத்தினர் குழுவை தாக்கியதாக கூறியுள்ளது. படையினர் பாதுகாப்பு மற்றும் இடிப்புடன் பணிகளை மேற்கொண்டிருந்த போது காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு தாக்குதல் நடத்தப்பட்டது என்று குழு டெலிகிராமில் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் தாக்குதல் தொடர்பான முடிவுகளை கிஸ்புல்லா போராளி குழுக்கள் விபரிக்கவில்லை. காசா பகுதியில் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்கள் அதன் நட்பு நாடான கமாசுக்கு ஆதரவாக இருப்பதாக பலமுறை கூறியுள்ள கிஸ்புல்லாவின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா பாலஸ்தீன பகுதியில் போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தனது கிஸ்புல்லா போராளி குழுக்கள் அனைத்து விரோதங்களையும் நிறுத்தும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரில் உள்ள யூஎன்ஆர்டபிள்யூஏயின் வளாகத்தில் ஆயுதங்களை வைத்திருந்ததாகவும் அதனை கண்டுபிடித்துள்ளதாகவும் ஆதாரம் இல்லாமல் கூறியுள்ளது. கமாஸின் ராணுவ நடவடிக்கைகளுக்காக பயன்படுத்தப்பட்டு கட்டடத்திற்கு அருகிலிருந்து ஒரு சுரங்கப்பாதையை அளித்ததாகவும் மேலும் கூறியுள்ளது. காசா நகரின் மேற்கு மற்றும் தெற்கு சுற்றுப்புறங்களில் கடந்த இரண்டு வாரங்களில் இஸ்ரேலிய தாக்குதலின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இந்த நடவடிக்கையின் போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தெற்கே வெளியேற்றப்பட்டதோடு முழு மாவட்டங்களையும் இடித்து தரைமட்டமாக்கியது. போர் தொடங்கியதில் இருந்து இஸ்ரேல் நூற்றுக்கணக்கான ஐநா கட்டடங்கள், மருத்துவமனைகள் மற்றும் பள்ளிகளை பாலஸ்தீனிய போராளிகள் ராணுவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தியதாக கூறி இலக்கு வைத்துள்ளது. ஆனால் அதன் கூற்றுக்களை ஆதரிக்க எந்த ஆதாரமும் இல்லை. அக்டோபர் ஏழு முதல் யூஎன்ஆர்டபிள்யூஏ வசதிகளில் தங்கியிருந்த போது குறைந்தது அஞ்சூற்றி இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளனர் என்று நிறுவனம் தெரிவித்துள்ளது. கடந்த வாரத்தில் நான்கு நாட்களில் நான்கு யூஎன்ஆர்டபிள்யூஏ பள்ளிகள் மீதான தாக்குதல்களில் டஜன் கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. போர் நிறுத்தத்தின் ஒரு முக்கிய கோரிக்கையான எகிப்து காசா எல்லையிலிருந்து இஸ்ரேலிய துருப்புக்கள் பின்வாங்குவது தொடர்பான அறிக்கையை netanyahu வின் அலுவலகம் நிராகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. காசா மற்றும் எகிப்து இடையேயான எல்லையிலிருந்து பின்வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகளை இஸ்ரேல் விவாதித்து வருவதான ஒரு அறிக்கையை netanyahu வின் அலுவலகம் போலி செய்தி என தெரிவித்துள்ளது. முந்தைய நாள் ராய்டர்ஸ் மூன்று ஆதாரங்களை மேற்கோள் காட்டி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் எகிப்திலிருந்து காசாவிற்குள் ஆயுதங்கள் கடத்தப்படுவதை நிறுத்த பிலடெல்பி காரிடார் என்று இஸ்ரேல் அழைக்கும் எலக்ட்ரானிக் கண்காணிப்பு அமைப்பு குறித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பிலடெல்பியா இஸ்ரேல் வசம் இருக்கும் என்று பிரதமர் வலியுறுத்துகிறார் என்று பிரதமர் அலுவலகத்திலிருந்து ஒரு அறிக்கை வெளிவந்துள்ளது. netanyahuவின் நிலைப்பாட்டினை மத்தியஸ்தர்கள், அமெரிக்க அதிகாரிகள் மற்றும் இஸ்ரேலிய அமைச்சரவைக்கு தெளிவுபடுத்தப்பட்டதாக netanyahuவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. காசா நகரின் தால் அல் கவா பகுதியில் இஸ்ரேல் கொடூரமான துஷ்பிரயோகம் செய்வதாக பாலஸ்தீனிய குழு குற்றம் சாட்டியுள்ளது. தென்மேற்கு காசாவில் உள்ள தால் அல் கவாவில் இருந்து இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ராணுவம் திரும்ப பெற்ற பிறகு இஸ்ரேல் ராணுவத்தின் இந்த பல நாட்கள் ஊடுருவல் நடவடிக்கையானது வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் குறிவைத்த தீவிர குண்டுவெடிப்புகளுக்கு பிறகு வெளிப்படுத்தப்பட்டு அட்டூழியங்கள், இனப்படுகொலை மற்றும் இன சுத்திகரிப்பு போர்க்குற்றங்கள் என்று கமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் அழிவு போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான உடனடி நடவடிக்கைகளை எடுக்குமாறு கமாஸ் ஐநா மற்றும் சர்வதேச நீதிமன்றம் உட்பட சர்வதேச சமூகத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அமெரிக்காவின் தலைநகரான வாஷிங்டனில் நடைபெற்ற நேட்டோ உச்சி மாநாட்டின் போது புதன்கிழமை நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்த முடிவு செய்துள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. இந்த முடிவினை ஜெர்மன் சேன்சலரான ஓலாப் ஷோல்ஸிம் வரவேற்றுள்ளார். ஆனால் அமெரிக்காவின் அறிவிப்பு ரஷ்ய ஜனாதிபதி புடினை ஆத்திரப்படுத்தியுள்ள நிலையில் நீண்ட தூர ஏவுகணைகளை ஜெர்மனியில் நிறுத்தும் அமெரிக்காவின் முடிவு பனிப்போர் போன்ற நேரடி மோதலுக்கு வழிவகை செய்யக்கூடும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. நாம் பனிப்போரை நோக்கி உறுதியான அடியெடுத்து வைக்கின்றோம் என்று கூறியுள்ள கிரெம்ளின் செய்தி தொடர்பாளரான டிமிட்ரி பெஸ்கோவ் நேரடி மோதலுக்குரிய வகையிலான பனிப்போரின் அனைத்து விடயங்களும் மீண்டும் திரும்புகின்றன என்று கூறியுள்ளார். இதற்கிடையில் அமெரிக்காவின் இந்த முடிவு சேன்சலர் சோல்ஸ் கட்சி உறுப்பினர்கள் உட்பட ஜெர்மனியில் கடும் விமர்சனத்தை உருவாக்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.